போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் மற்றும் கலாச்சார சீரழிவை தூண்டக்கூடிய பணிகளை
இங்க பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட காணி ஒன்று காணப்படுது.
நடைமுறையை உடனடியாக அமுல்படுத்துவதென்று சபை ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றது. இரண்டு வீதத்தினை செலுத்தி அந்த காணியை மீள பெற்றுக் கொள்ள வேண்டும்.
வன்முறையை தூண்டும் வகையில் நடந்து கொள்றதை பார்க்கலாம். சில வணக்கம் உறவுகளே, இப்ப எங்க இருக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் kilinochchi ஏ நைன் வீதியினூடாக போய்கின்றிருக்கோம். ஏ நைன் வீதியினூடாக போகும்போது எடுக்கப்பட்ட சில காணொலி பதிவுகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். kilinochchi மாவட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு யுத்தம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு அபிவிருத்தியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கல்வித்துறையாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், பல்வேறுபட்ட சாதனைகளையும் நடத்தி கொண்டு வரதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு வயது நிரம்பிய ஒரு மாணவி பாரம்பரிய பரதநாட்டியத்தை தொடர்ந்து மூன்று மணித்தியாலங்கள் நடனத்தை ஆடி உலக சாதனையை நிலைநாட்டிய ஒரு பதிவையும் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இளைஞர்கள் தவறான பாதையில பயணிக்கிறதை பார்க்கக்கூடியதா இருக்கும். சில இளைஞர்களை பார்த்தோம்னு சொன்னால் போதை கடிமையாக கிடக்கிறத பார்க்கலாம். சில இளைஞர்களை பார்த்தீங்கன்னா வன்முறையை தூண்டும் வகையில நடந்து கொள்றதை பார்க்கலாம். சில இளைஞர் யுவதிகள் தவறான பாதையில, அதாவது சமூக சீரழிவான பாதைகள்ல ஈடுபடுறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவை அனைத்தும் நடைபெறுவதற்கு இவர்கள் ஒரு இடத்தை வந்து பொதுவாக எடுத்துக்கொள்கின்றார்கள். அதாவது யுத்த காலங்களிலே கைவிடப்பட்ட பாழடைந்த வீடுகளாக இருக்கட்டும், அல்லது ஆட்களற்ற காணிகளாக இருக்கட்டும், பராமரிப்பற்று காணப்படும் காணிகளாக இருக்கட்டும், இந்த இடங்களை பயன்படுத்தி தான் இவ்வாறான வேலைகளை ஈடுபடுவதாக kilinochchi karaichi pirathesa sabai தவிசாளர்களுக்கு இதை இந்த விடயத்தை வந்து கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அவர் உடனே அவர் எடுத்த முடிவின்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கிருந்த உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் போட்டு அந்த கூட்டத்தின் மூலமா எடுக்கப்பட்ட முடிவு என்னன்னு கேட்டால், இவ்வாறு ஆட்களற்ற காணிகள் மற்றும் பராமரிப்பற்று கிடக்கும் காணிகள், வீடுகள் இதனை பிரதேச சபைக்கு கையகப்படுத்தி அவர்கள் பொறுப்பில் அதை பராமரிப்பதற்கான வேலை திட்டங்களில் ஈடுபடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி உரிமையாளர்களோ அல்லது இந்த வீட்டு உரிமையாளர்களோ மீண்டும் அந்த இடத்திற்கு வந்து தங்கள் அந்த காணியை எடுக்க வேண்டும் என்றால் அவர்கள் அந்த தற்போது அந்த காணியின் பெறுமதியில் இரண்டு சதவீதத்தை அபராதமாக செலுத்திய பின்னர் தான் அந்த காணி கொடுக்கப்படும் என ஏகமனதாக முடிவெடுத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். சோ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அந்த வீடியோ ஒருக்கா பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். karaichi pirathesa சபையினால் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தும் முகமாக இந்த காணொலியினை பதிவு செய்கின்றோம். karaichi pirathesa சபையினுடைய எல்லைக்குள் இருக்கக்கூடிய பல்வேறு வளவுகள், அதாவது குடியிருப்பு நிலங்கள் மக்களினால் பராமரிக்கப்படாமல், உரிமையாளர்களினால் பராமரிக்கப்படாமல் பற்றைகள் மூடி காணப்படுகின்ற காரணத்தினாலே மிக நெருக்கமாக வாழுகின்ற சனத்தின் மத்தியில் பல்வேறு அசௌகரியங்களான செயற்பாடுகள் நடைபெறுவது பலராலும் சபைக்கு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அத்தகைய கைவிடப்பட்ட காணிகளில் அல்லது பராமரிப்பிற்கு இருக்கின்ற காணிகளில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் கலாச்சார சீரழிவை தூண்டக்கூடிய பணிகளில் பலரும் ஈடுபட்டிருப்பது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் எமது கௌரவ உறுப்பினர்களினாலும் பொது அமைப்புகளினாலும் நமக்கு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடர்பாக நாங்கள் நீண்ட காலமாக கடந்த சபையில் இருந்த பொழுதும் இது தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்து வந்திருக்கின்றோம். என்றாலும் மீள்குடியேற்றங்கள் நடைபெற்று மக்கள் படிப்படியாக குடியேறி வருகிறார்கள் என்கின்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் நாங்கள் சில தீர்மானங்களை காலதாமதமாக எடுக்க வேண்டிய ஏற்பட்டிருந்தது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் எமது பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் வாழுகின்ற சுற்றாடலை உறுதிப்படுத்த வேண்டிய ச தேவை சபைக்கு இருக்கிறது. அந்த வகையில் சபை இதனுடைய சட்ட விதிகளுக்கு அமைவாக சபையினுடைய சபையினுடைய சட்ட ஏற்பாடுகள் நூறு நூற்றி ஒன்றுகளின் கீழே நாங்கள் இறுக்கமாக பின்வரும் தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதென்று முடிவு செய்திருக்கின்றோம். அந்த தீர்மானம் பொதுமக்களிடமிருந்தும் பொது அமைப்புகளிடமிருந்தும் கிடைக்கப்பெறுகின்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் கைவிடப்பட்ட அல்லது பராமரிப்பின்றி காணப்படுகின்ற காணிகள் karaichi pirathesa சபையினால் நூற்றி ஒன்று நூற்று நூறு நூற்றி ஒன்று பிரிவுகளுக்கு உட்பட கையகப்படுத்தப்படும். அத்தகைய காணிகள் பிரதேச சபையினாலே துப்புரவாக்கப்பட்டு அது எங்களுடைய பொறுப்பிலே வைக்கப்பட்டிருக்கும். அத்தகைய காணி உரிமையாளர் ஒருவர் அந்த காணியை மீள பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த காணியினுடைய தற்போதைய சந்தை விலையில், அதாவது வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்டினால விலை மதிப்பீட்டு திணைக்களத்தினால் மதிக்கப்படுகின்ற விலையில் இரண்டு வீதத்தினை செலுத்தி அந்த காணியை மீள பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நடைமுறையை உடனடியாக அமுல்படுத்துவதென்று சபை ஏகமனதாக தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே அன்புக்குரிய பொதுமக்கள் அனைவருக்கும், புலம்பெயர்ந்திருக்கின்ற சகோதர சகோதரர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே இந்த விடயத்தை பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறோம். எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற சில கைவிடப்பட்ட காணிகள் பச்சை காடுகளாக இருக்கின்ற காரணத்தினாலே அயலில் உள்ளவர்கள் வாழ முடியாத அளவிற்கு துஷ்பிரயோகங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இரவு வேளைகளில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள், போதைப்பொருள் வியாபாரங்கள், பாடசாலை பிள்ளைகள் மற்றும் சிறுவர்கள், பெண்கள் நடமாட முடியாத சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். ஆகவே இந்த சட்ட ஏற்பாடுகளை சபை பிரயோகிப்பதற்கு முன்பதாக குறித்த காணிகளுடைய உரிமையாளர்கள் அல்லது அதை பாதுகாப்பவர்கள் உடனடியாக உங்களுடைய காணிகளை துப்புரவு செய்து உங்களுடைய காணிகளை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறு செய்ய பின்னடிக்கப்படுகின்ற அல்லது அவ்வாறு செய்யாதிருக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பொதுமக்களுடைய முறைப்பாடுகளை அடுத்து குறித்த காணிகள் பிரதேச சபையினால் கையகப்படுத்தப்படும் என்பதையும், அத்தகைய காணிகளுக்கு சட்ட ஏற்பாடுகளின் கீழே துப்புரவு செய்யப்பட்டு துப்புரவு செய்யப்பட்ட பணம் மற்றும் தண்டப்பணம் என்பவற்றோடு விலை மதிப்பீட்டு திணைக்களத்தினாலே மதிப்பீடு செய்யப்படுகின்ற மொத்த சந்தை விலையின் இரண்டு வீதம் பெறப்பட்டு அத்தகைய காணிகள் மீள கையளிக்கப்படும் என்பதை தயவோடு அறியத் தருகின்றேன். ஆகவே kilinochchi மக்கள் என்ற வகையில் எங்களுடைய மக்களினுடைய பாதுகாப்பையும் அவர்களுடைய நிம்மதியான வாழ்க்கையையும் சீர்குலைக்காத வகையில் அனைவரும் ஒத்துழைத்து செயற்படுமாறு தயவோடு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே மக்களே, kilinochchi karaichi pirathesa sabaiக்குட்பட்ட எத்தனையோ பேர் இவ்வாறு காணிகளை பராமரிக்காமல் அப்படி கைவிடப்பட்ட நிலையில் காணப்படலாம். புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருந்து இந்த காணிகளை பராமரிக்க முடியாத நிலையில இருக்கலாம். ஸோ இவர்களுக்கு இந்த பதிவு உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். உடனே அந்த காணிகளுக்கு உங்களுடைய சொந்த அந்த காணிகளுக்கு நீங்கள் முன்வந்து அதனை துப்புரவு செய்து அதை ஒரு பராமரிக்கும் வகையில் ஒழுங்குபடுத்துவீர்கள் என்றால் இவ்வாறான பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதற்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்திருந்தேன். நிச்சயமாக இந்த காணொலி நிறைய பேருக்கு பிரயோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரயோசனமா இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.